கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ். செம்மொழி நாயகர், செம்மொழி நாயகர், செம்மொழி நாயகர் டாக்டர் கலைஞர்.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன்.
ஹலோ ஹலோ ஹலோ. தேனி மாவட்டம் தந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை போடி நகரத்தில் மிக சிறப்பாக கொண்டாடிய குழு, மாவட்ட சார்பணி நிர்வாகிகள், முன்னாள் நகர்கழக செயலாளர், முப்பத்தி மூணு வார்டு செயலாளர்கள், பிரதிநிதிகள் மற்றும் சார்பணி நிர்வாகிகள் சார்பாக வரவேற்று இந்த நிகழ்ச்சியை மிகவும் சீரும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முத்தமிழறிஞர் செய்த சாதனைகள் பல நூற்றுக்கணக்கானது இருக்கு.
கலை ஏழை மக்கள் குடிசையில் வாழக்கூடாது என்பதற்காக குடிசை மாற்று வாரியம் கண்டார்கள். அதன் மூலம்.
வாங்கம்மா, வாங்கம்மா, நீங்க கல்லூரி மாணவிகள் வாங்கம்மா. டாக்டர் கலைஞர் பிறந்த நாளுமா, கலைஞர் பிறந்த நாளுமா, நூத்தி ரெண்டாவது பிறந்த நாளுமா கலைஞர் டாக்டர் கலைஞருக்கு. வாங்கப்பா, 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 கல்லூரி பிள்ளைகளே வாங்க, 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 வாங்கம்மா, வாங்கம்மா. கலைஞர் டாக்டர் கலைஞர் பிறந்த நாளுமா. வாங்க, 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 வாங்கம்மா. முன்னாடி வாங்க, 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 வாங்க. அம்மா, வாமா, அம்மா, வாங்கம்மா. கலைஞர் பிறந்த நாளுமா. எடுத்துக்கப்பா, வாப்பா. வாப்பா, எடுத்துக்கப்பா. கலைஞர் பிறந்த நாள் எடுத்துக்கப்பா. வாங்க, வாமா.